ஓம். புத்தகம் வாசிப்போமா பகுதியில் மகாபாரதம் பகுதி இருபத்தி ஒன்று. புத்தகம் வாசிப்பது உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. முந்தைய பதிவின் சுருக்கம். பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம் முடிந்து ஒரு வருட அஞ்ஞாத வாசத்தை விராடனுடைய தேசத்தில் கழிப்பதாக முடிவெடுத்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை நிர்மாணித்தார்கள். தர்மபுத்திரன் அரசனுக்கு ஆஸ்தான பணிவிடை செய்பவனாகவும், அர்ஜுனன் அலியாக வேஷம் தரித்து அந்தண ஸ்திரீகளுக்கு அர்ஜுனன் அலியாக வேஷம் தரித்து அந்தப்புற ஸ்திரீகளுக்கு நாட்டியமும் பாடலும் கற்றுக் கொடுப்பேன் என்றும், பீமன் சமையல் கூடத்தில் சமையல் பணி செய்பவனாகவும் குஸ்தி சண்டை போடுவனாகவும் பணியாற்றுவேன் என்றும், நகுலன் குதிரைகளை பாதுகாப்பதற்காகவும், சகாதேவன் மாடுகளை பாதுகாப்பதாகவும், திரௌபதி அரசியிடத்தில் தோழியாக பணியாற்றுவதாகவும் வேலை செய்வதாக முடிவெடுத்தார்கள். அப்படி அரசாங்க பணியில் வேலை செய்பவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வளவு எச்சரிக்கையுடன் இருந்தால் அவர்கள் தங்களது பதவியையும் தங்களுக்கு தொந்தரவு வராமலும் காத்து கொள்ள முடியும் என்று அறிவுரைகளை சொன்னார். போன பதிவில் அந்த அறிவுரையை பார்த்தோம். இருந்தாலும் மீண்டும் அவற்றை நினைவுபடுத்தி கொள்ள அந்த அறிவுரை பகுதியிலிருந்தே தொடங்குவோம். பாண்டவர்களும் திரௌபதியும் தங்களுக்கான வேலைகளை தீர்மானித்தபின் தௌமியர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு புத்திமதிகளும் சொன்னார். ராஜகிரகத்தில் வேலைக்கு இருக்கிறவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிகமாக பேசாமல் அரசனை உபாசிக்க வேண்டும். கேட்ட பின்னரே யோசனை சொல்ல வேண்டும். கேட்காமல் ஒருபோதும் அரசனுக்கு யோசனை சொல்லலாகாது. சமயம் பார்த்து அரசனை புகழ வேண்டும். அற்ப காரியமானாலும் அரசனிடத்தில் தெரிவித்தே செய்ய வேண்டும். அரசன் மனித உருவம் கொண்ட நெருப்பு ஆவான். அதிகம் கிட்ட நெருங்கக்கூடாது. அலட்சியம் செய்யக்கூடாது. எவ்வளவு நம்பிக்கையும் அதிகாரமும் பெற்ற போதிலும் எந்த சமயமும் உடனே நீக்கப்படலாம் என்று வாயிலை பார்த்த வண்ணமாகவே எப்போதும் இருக்க வேண்டும். அரசனிடத்தில் நம்பிக்கை வைத்தல் மூடத்தனமாகும். அரசனுடைய அன்பை பெற்றுவிட்டதாக எண்ணி அவனுடைய வாகனத்திலாவது ஆசனத்திலாவது இரதத்திலாவது ஏறக்கூடாது. அரசனிடத்தில் சேவை செய்கிறவன் சோம்பலற்று மனதை அடக்கியவனாக இருக்க வேண்டும். அரசனால் கௌரவிக்கப்பட்டாலும் அவமதிக்கப்பட்டாலும் சந்தோஷமாவது மன வருத்தமாவது காட்டக்கூடாது.
ரகசியமாக சொல்லப்பட்ட வார்த்தைகளை வெளியில் பேசக்கூடாது. குடிமக்களிடமிருந்து எந்தவிதமான பரிசும் தானமும் வாங்கக்கூடாது. வேறொரு சேவகனை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அறிவுள்ளவர்களை விட்டு முட்டாள்களை அதிகாரத்தில் அரசன் வைப்பான். அதைக் கண்டு மனக்கசப்பு அடையக்கூடாது. அரண்மனை பெண்கள் விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் நேசம் பாராட்டக்கூடாது. இவ்வாறு ராஜ சேவகர்களுக்கு வேண்டிய இன்னும் அநேக எச்சரிக்கைகளை தௌமியர் உபதேசம் செய்துவிட்டு, பாண்டவர்களே, ஒரு வருஷம் விராடனிடத்தில் சேவக விருத்தியில் இவ்வாறு பொறுமையுடன் இருந்து முடித்தீர்களானால் பிறகு உங்களுடைய ராஜ்யத்தை அடைந்து சுகமாக வாழ்வீர்கள் என்று ஆசீர்வதித்தார். அடுத்த தலைப்பு மானம் காத்தல். தர்மபுத்திரன் சந்நியாசி வேடம் தரித்தான். அர்ஜுனன் ஒரு நபும்சகனாகவே மாறிவிட்டான். மற்றவர்களும் தோற்றம் மாறி யாரும் கண்டுகொள்ளாதவாறு ஆனார்கள். உருவம் மாறியிருந்தாலும் அவர்களுக்கு இயற்கையான வசீகர தோற்றமும் தேஜஸும் பழையபடி இருந்தன. ஆக விராடராஜனிடம் வேலையில் அமர்வதற்காக போன காலத்தில் இவர்கள் அரசு புரியும் யோக்கியதை படைத்தவர்களாக காணப்படுகிறார்கள், குற்றவேல் செய்ய தகுந்தவர்கள் அல்ல என்று ஒவ்வொருவரை பற்றியும் எண்ணி வேலையில் அமர்த்தி கொள்ள விராடன் முதலில் தயங்கினான். ஆயினும் பாண்டவர்கள் வற்புறுத்தியதன் பேரில் தைரியங்கொண்டு சந்தோஷமாகவே அவர்கள் கேட்டுக்கொண்ட பணிவிடை ஸ்தானங்களில் அவர்களை அமைத்தான். தர்மபுத்திரன் விராடராஜனுக்கு ஆஸ்தான தோழனாக இருந்து கொண்டு அவனுடன் சொக்கட்டான் ஆடிக்கொண்டு காலம் கழித்து வந்தான். பீமன் மடப்பள்ளி தலைவனாக வேலை செய்து வந்தான். அவ்வப்போது பிரசித்தி பெற்ற மல்லர்களுடன் குஸ்தி பிடித்து துஷ்ட மிருகங்களை சமாளித்தும் அரசனை மகிழ்வித்து வந்தான். அர்ஜுனன் பிருகன்னளை என்ற பெயருடன் அந்தப்புற பெண்களுக்கு, முக்கியமாக விராடன் மகள் உத்திரைக்கு, அவளுடைய தோழிக்கும் வேலைக்காரர்களுக்கும் நிருத்தியமும் கானமும் வாத்தியங்கள் வாசிக்கவும் கற்பித்து வந்தான். நகுலன் குதிரைகளை பழக்குவதிலும் அடக்குவதிலும் அவற்றின் நோய்களுக்கு சிகிச்சை செய்வதிலும் பாதுகாப்பதிலும் மிகுந்த திறமை காட்டி விராடனுக்குச் சேவை செய்து வந்தான். சகாதேவன் பசுக்களையும் காளைகளையும் கவனித்து வந்தான். பல தாசிகளுடைய பணிவிடையை தான் பெறத்தக்க ராஜகுமாரியான பாஞ்சாலி விராடன் மனைவி சுதேஷ்ணைக்கு ஊழியம் செய்து கொண்டு அந்தப்புர சைந்தரியாக காலம் கழித்தாள்.
கணவர்களுடைய சத்திய சபதத்தைக் காப்பாற்றும் பொருட்டு மனதுக்கு ஒவ்வாத குற்றவேல் பணிகளில் ஈடுபட்டாள். சுதேஷ்ணையின் சகோதரன் கீசகன் விராடனுடைய சேனைத் தலைவன். அவனும் அவன் குலத்தவரும் விராடனுடைய படை வீரர்களாக இருந்து விருத்தனான விராட ராஜனுடைய பலத்தை மிகவும் பெருக்கினார்கள். மத்ய தேசத்திற்கு உண்மையான அரச கிழவன் விராடன் அல்ல, கீசகனே என்று பாமர ஜனங்கள் சொல்லி வந்தார்கள். அவனுடைய செல்வாக்கு அவ்வளவு ஓங்கி இருந்தது. அந்தக் கீசகன் தன் பலத்தாலும் அரசனிடம் தனக்கு இருந்த செல்வாக்காலும் செருக்கு அடைந்து மதி இழந்தவனானான். திரௌபதியைக் கண்டது முதற்கொண்டு காம விகாரமடைந்து இவள் ஒரு வேலைக்காரிதானே, இவளை எளிதில் அடையலாம் என்று எண்ணி பல தடவை முயற்சி செய்தான். விராட பத்னி சுதேஷ்ணையிடமாவது மற்றவர்களிடமாவது இதைப் பற்றி சொல்லிக் கொள்ள திரௌபதி கூச்சப்பட்டாள். தன்னை யாராவது அவமதித்தால் அவர்களை தன்னுடைய பதிகளான கந்தர்வர்கள் ரகசியமாக வதம் செய்து விடுவார்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்தாள். அவளுடைய ஒழுக்கத்தையும் தேஜஸையும் பார்த்து கந்தர்வர்களைப் பற்றி அவள் சொன்னது எல்லோரும் நம்பி வந்தார்கள். ஆனால் கீசகன் கந்தர்வர்களைப் பற்றி பொருட்படுத்தவில்லை. பல தடவை திரௌபதியை அடைய முயன்று பயன் பெறாமல் கடைசியில் தன்னுடைய சகோதரி சுதேஷ்ணையிடம் விஷயத்தை தெரிவித்தான். உன்னுடைய சைரந்திரியை பார்த்தது முதல் எனக்கு தூக்கமில்லை, சுகமில்லை. அவளை எப்படியாவது என்னிடம் நீ சேர்ப்பிக்க வேண்டும் என்று சகோதரியை கெஞ்சினான். சொல்ல வேண்டிய புத்திமதியும் நல்ல வார்த்தையும் அவள் எவ்வளவோ சொல்லிப் பார்த்தாள். கீசகன் கேட்கவில்லை. முடிவில் சுதேஷ்ணை கீசகன் சொன்னதை ஒப்புக்கொண்டாள். இருவருமாக யுக்தி செய்து திரௌபதியை வலையில் சிக்க வைக்க தீர்மானித்தார்கள். ஒரு நாள் இரவில் கீசகனுடைய வீட்டில் விசேஷமான பணியாரங்களும் மதுபானமும் தயார் செய்து அந்தச் சமயம் சுதேஷ்ணை சைந்தரியையை கூப்பிட்டு, நீ தம்பி கீசகன் வீட்டுக்குப் போய் இன்று அங்கே பக்குவமாக இருக்கும் மதுபானத்தை இந்த பாத்திரத்தில் நிறைய வாங்கி வா என்று கூறி ஒரு அழகிய பொன்கலத்தை அவளிடம் கொடுத்தாள். நான் இந்த நேரத்தில் கீசகன் வீட்டுக்கு தனியாக போக மாட்டேன். எனக்கு பயமாக இருக்கிறது. வேறு யாரையாவது அனுப்புங்கள். எத்தனையோ வேலைக்காரிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி பலவாறாக திரௌபதி வேண்டிக் கேட்டாள். சுதே சுதேஷ்ணை கேட்கவில்லை. கோபித்து கொண்டவள் போல் நடித்து, நீயே போக வேண்டும், வேறு யாரையும் அனுப்ப முடியாது என்று திரௌபதியை அனுப்பினாள். கீசகன் வீட்டில் அவள் பயந்தவாறே நடந்தது. காம வெறிகொண்ட அந்த நீசன் திரௌபதியை கெஞ்சியும் வற்புறுத்தியும் தொந்தரவு செய்தான்.
ராஜகுலத்தைச் சேர்ந்த நீ கீழ் ஜாதியைச் சேர்ந்த என்னை ஏன் விரும்புகிறாய்? அதர்மத்தில் ஏன் பிரவேசிக்கிறாய்? கணவனைப் படைத்த ஒரு ஸ்திரீயை ஏன் தீண்டப் பார்க்கிறாய்? நசிந்து போவாய். எனக்கு காவலனாக இருக்கும் கந்தர்வர்கள் கோபம் கொண்டு உன்னை வதம் செய்து விடுவார்கள் என்று அவன் விருப்பத்தை மறுதலித்தாள். அவ்வாறு எவ்வளவு வற்புறுத்தியும் திரௌபதி கேளாததைக் கண்டு கீசகன் அவளுடைய கையை பிடித்து இழுத்தான். திரௌபதி தன் கையிலிருந்த பாத்திரத்தை கீழே போட்டுவிட்டு அவனை உதறித் தள்ளி வெளியே ஓடினாள். கீசகன் கோபம் மேலிட்டு அவளை பின்தொடர்ந்தான். ராஜசபையாண்டை முறையிட்டு கொண்டு ஓடின அவளை அதிகாரத்தினாலும் செல்வத்தினாலும் மதம் கொண்டு யாரையும் லட்சியம் செய்யாமல் சீ தாசி என்று சொல்லி பலரும் பார்க்க காலால் உதைத்தான். விராடனை தன்வசப்படுத்திக் கொண்டு சகல அதிகாரமும் பெற்றிருந்த சேனைத் தலைவனைக் கண்டு எல்லோருக்கும் பயம். அவன் அக்கிரமத்தை தைரியமாக நின்று கண்டிக்க யாரும் முன்வரவில்லை. திரௌபதியானவள் தனக்கு நேர்ந்த அவமானத்தையும் திக்கற்ற நிலையையும் நினைத்து துயரமும் கோபமும் தாங்க முடியாமல் தாங்கள் இன்னார் என்று உலகத்துக்குத் தெரிந்துவிட்டால் நேரிடும் விபத்தை பொருட்படுத்தாமல் இரவில் பீமன் படுத்திருந்த இடத்துக்குப் போய் அவனை எழுப்பினாள். இதை என்னால் பொறுக்க முடியவில்லை. நீசனான இந்த கீசகனை உடன் வதம் செய். உங்களுடைய சபதத்தை காப்பாற்றுவதற்காக நான் விராடனுக்கு சந்தனம் அரைத்து தரும் தாதியாக இருந்து வருகிறேன். மதிப்புக்கு உரியவரல்லாதவர்களுக்கு பணிவிடை செய்து வருகிறேன். என் கையை பார் என்று சொல்லி சந்தனம் அரைத்து தழும்பேறின கைகளை பீமனுக்கு காண்பித்தாள். விருகோரதனும் அவள் கைகளை முகத்தில் ஒத்திக் கொண்டான். அவளுடைய கண்ணீரை துடைத்துவிட்டு, கல்யாணி, இனி யுதிஷ்டிரனுடைய சபதத்தை அனுசரிக்க மாட்டேன். தனஞ்சயனுடைய யோசனையும் கவனிக்க மாட்டேன். நீ என்ன சொல்கிறாயோ அதை செய்வேன். கீசகனை அவன் சகல பந்துக்களோடு இப்போதே கொல்வேன் என்று எழுந்தான். பிறகு தோ பிறகு திரௌபதி அவசரம் வேண்டாம் என்று பீமனை எச்சரிக்கை செய்து தடுத்தாள். இருவரும் ஒரு யோசனை செய்து முடித்தார்கள். கீசகனை ஏமாற்றி இரவில் தனியாக நடனசாலையில் யாருமில்லாத இடத்திற்கு வர வரச் சொல்லி அவனை அங்கேயே வதம் செய்து விடுவதென்று தீர்மானித்தார்கள். மறுநாள் விடிந்ததும் கீசகன் திரௌபதியை பார்த்து, சைரந்தரி, அரசனுக்கெதிரில் உன்னை நான் கீழே தள்ளி காலால் உதைத்தேன். உனக்கு ஒரு ரக்ஷகனும் முன்வரவில்லை. பெயருக்கு மாத்திரம் இந்த விராடன் மத்திய தேசத்து அரசன். உண்மையில் சேனாதிபதியாகிய நான் தான் அரசன் என்று அறிவாய். என்னை சுகமாக வந்தடை. நீ மகாராணியைப் போல் எல்லா போகங்களையும் அனுபவிப்பாய். உனக்கு நான் தாசனாக இருப்பேன் என்று மறுபடியும் காமதூதனாகி வற்புறுத்தினான்.
திரௌபதி அவனுக்கு இணங்கி விட்டதாகக் காட்டிக் கொண்டு, கீசகா, நான் சொல்லுகிற வார்த்தையை உண்மையாக நம்பு. என்னுடன் நீ சேருவதை உன்னுடைய தோழர்களாவது சகோதரர்களாவது அறியக்கூடாது. நான் பழிக்கு பயந்தவள். யாருக்கும் தெரியாமல் ரகசியத்தை காப்பாற்றுவதாக சத்தியம் செய்தாயானால் உனக்கு நான் வசப்படுவேன் என்றாள். கீசகன் மகிழ்ச்சி பரவசமாகிவிட்டான். அவள் இருக்கும் வீட்டுக்கு தனியாக தான் வருவதாக ஒப்புக்கொண்டான். நடன சாலையில் பகலில் பெண்கள் நர்த்தனம் பழகுகிறார்கள். இரவில் அவர்கள் இருக்குமிடத்திற்குப் போய்விடுகிறார்கள். அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். இரவு அந்த இடத்துக்கு வந்து சேர். நான் கதவுகளை திறந்து வைத்து அங்கேயே படுத்திருப்பேன். அவ்விடத்தில் நான் உனக்கு உடன்பட்டவளாவேன் என்றாள் திரௌபதி. கீசகன் ஆனந்தத்தில் மூழ்கினான். அன்றிரவு ஸ்நானம் செய்து நிறைய அலங்காரங்கள் செய்து கொண்டு கதவை தாழ்ப்பாள் போடாமல் திறந்து வைக்கப்பட்டிருந்த நர்த்தன சாலைக்குள் யாருக்கும் தெரியாமல் மெதுவாக பிரவேசித்தான். ஒரு கட்டிலில் யாரோ படுத்திருப்பதாக காணப்பட்டது. அது சைரந்திரியாக இருக்க வேண்டும் என்று எண்ணினான். கட்டிலின் அருகில் இருட்டில் சென்றான். கட்டிலின் மேல் மெல்லிய வெண்பட்டு வஸ்திரம் தரித்து கொண்டு படுத்திருந்த பீமசேனனை சைரந்திரி என்று எண்ணி கைகளால் மெதுவாக தொட்டான். உடனே பீமன் எழுந்து சிங்கம் மானை பிடிப்பது போல கீசகனை பிடித்து கீழே தள்ளினான். இருட்டில் இருவருக்கும் மல்யுத்தம் நடந்தது. இவன் சைரந்திரியின் கந்தர்வர்களில் ஒருவன் என்றே கீசகன் எண்ணினான். கீசகனும் பீமனைப் போலவே மிக்க பலசாலி. அந்த காலத்தில் பீமன், பலராமன், கீசகன் மூவரும் மல்யுத்தத்தில் சம புகழ் பெற்றவர்கள். வாலி சுக்ரீவனுடைய யுத்தத்தைப் போல் பீமனுக்கும் கீசகனுக்கும் போர் நடந்தது. முடிவில் பீமன் கீசகனை கொன்று அவன் உடலை கசக்கி ஒரு உருண்டை பிண்டமாக்கிவிட்டு திரௌபதியிடம் விடைபெற்று கொண்டு விரைவாக மடப்பள்ளிக்குச் சென்று குளித்து சந்தனம் பூசிக்கொண்டு திருப்தியுடன் படுத்து கொண்டான். திரௌபதி நர்த்தன சபை காவலாளியை எழுப்பி, கீசகன் என்னை இம்சிக்க வந்தான். என்னுடைய நாதர்களான கந்தர்வர்கள் கீசகனை வதம் செய்து விட்டார்கள். அதர்ம வழியில் ஆசை கொண்ட உங்கள் சேனாதிபதி கந்தர்வர்களால் கொல்லப்பட்டு இறந்து கிடப்பதை பாருங்கள் என்று சொல்லி உருவம் தெரியாத சவமாக கிடக்கும் கீசகனை காண்பித்தாள். அடுத்த தலைப்பு விராடனை காத்தது. கீசக வதத்தின் பயனாக விராடனுடைய நகரத்தில் திரௌபதியைக் கண்டு எல்லோருக்கும் பெரும் பயம். அவளோ அழகாக இருக்கிறாள். யாருமே இவளுடைய தோற்றத்தால் கவரப்படுகிறார்கள்.
இவளுக்குக் காவலோ கந்தர்வர்கள். கண்ணெடுத்துப் பார்த்தாலும் குற்றமாகலாம். இது நகரத்தாருக்கும் அரண்மனையில் உள்ளவர்களுக்கும் பெரிய ஆபத்து. கந்தர்வர்கள் கோபம் கொண்டு ஏதேனும் செய்து விடுவார்கள். இவளை நகரத்தை விட்டு வெளியேற்றி விடுவதே நலம் என்று எண்ணி எல்லோரும் சுதேசனையைக் கேட்டுக் கொண்டார்கள். அம்மா, நீ ரொம்ப புண்ணியசாலி. தயவு செய்து எங்கள் ஊரை விட்டுப் போய்விடு. என்னிடம் இதுவரை நீ வேலை செய்தது போதும் என்றாள் சுதேசனை திரௌபதி. மறைந்திருந்து வாழக்கூடிய வாழ்க்கையின் தவணை இன்னும் ஒரு மாதமே இருந்தது. சுதேஷ்ணை சொன்னதைக் கேட்டு வருத்தம் மேலிட்டு, திரௌபதி, என் மேல் கோபம் கொள்ள வேண்டாம். நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை. இன்னும் முப்பது நாள் பொறுத்திருங்கள். ஒரு மா ஒரு மாதம் தீர்ந்ததும் என் பதிகளான கந்தர்வர்கள் காரிய சித்தி அடைந்து விடுவார்கள். விராடராஜனுக்கும் உனக்கும் என்றென்றைக்கும் நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள். என்னை போகச் சொல்லாதே என்றாள். திரௌபதிக்கு கோபம் வருமே என்று சுதேஷ்ணையும் பயந்து அவள் சொல்லுக்கு இசைந்தாள். பன்னிரண்டு வருஷங்கள் முடிந்து அஞ்ஞாதவாச காலம் ஆரம்பமானது முதல் துரியோதனுடைய சாரணர்கள் அவன் கட்டளைப்படி அநேக தேசங்களிலும் கிராமங்களிலும் நகரங்களிலும் இடைவிடாமல் பாண்டவர்களை தேடினார்கள். இவ்வாறு பல மாதங்கள் சென்றன. பாண்டவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சாரணர் துரியோதனனிடம் தெரிவித்தார்கள். மனிதர்களுக்கு இந்திரரே ஜன சஞ்சாரமில்லாத இடங்களிலெல்லாம் பார்த்துவிட்டோம். புதர்கள் நிறைந்த காடுகளிலும் பார்த்துவிட்டோம். ஆசிரமங்களிலும் மலை சிகரங்களிலும் தேடினோம். யாதொரு துப்பும் கிடைக்கவில்லை. அவர்கள் நசிந்தே போய்விட்டார்களென்பது உறுதி என்பார்கள். மிக பலவானான கீசகனை யாரோ கந்தர்வன் ஒரு ஸ்திரீ விஷயமாக கொன்றுவிட்டனர் என்கிற விருத்தாந்தம் அஸ்தினாபுரத்துக்கு வந்தது. கீசகனை கொல்லும் சக்தி வாய்ந்தவர்கள் உலகத்தில் இருப்பவர்கள் மூவரே. அவர்களில் பீமன் ஒருவன். கீசகனை கொன்றவன் பீமனாகவே இருக்கலாம். கொலைக்கு காரணம் திரௌபதியாகவும் இருக்கலாம் என்று துரியோதனன் யூகித்தான். இவ்வாறு அவன் சந்தேகித்ததை சபையிலும் சொன்னான். விராட நகரத்தில் பாண்டவர்கள் மறைந்திருப்பதாக நான் எண்ணுகிறேன். விராடராஜன் என்னிடம் சிநேகம் வைத்து கொள்ள மறுத்து வருகிறான். அவனுடைய தேசத்தை நாம் படையெடுத்துப் போய் தாக்குவதே நல்லது. பசுக்கூட்டத்தை கைப்பற்றுவோம். அங்கே பாண்டவர்கள் இருந்தால் நிச்சயம் போருக்கு வருவார்கள். சபதம் செய்யப்பட்ட காலத்திற்குள் அவர்களை நாம் கண்டுவிட்டால் மறுபடியும் பன்னிரண்டு வருஷகாலம் அவர்கள் வனம் போக வேண்டியதாகும். பாண்டவர்கள் அவ்விடமில்லாவிட்டாலும் நமக்கு நஷ்டம் ஏதுமில்லை என்றான்.
இவ்வாறு துரியோதனன் சபையில் சொன்னதும் திரிகர்த்த சேனாதிபதியான சுசர்மராஜன் எழுந்து தன் யோசனையைச் சொன்னான். மத்திய தேசத்து ராஜா எனக்கு விரோதியானவன். கீசகன் என்னை மிகவும் பாடாய்ப் படுத்தியிருக்கிறான். அவன் இறந்துவிட்டபடியால் விராடனுடைய பலம் இப்போது குறைந்திருக்கிறது. இந்த சமயத்தில் விராடனை எதிர்த்து படையெடுத்துப் போக எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டுமென்றான். கர்ணன் இந்த யோசனையை ஆதரித்தான். பிறகு எல்லோரும் சேர்ந்து சுசர்மன் தன்னுடைய சேனையைக் கொண்டு மத்திய தேசத்தின் தென்பக்கத்திலிருந்து பிரவேசித்துத் தாக்க வேண்டியது. அப்போது விராடனுடைய சேனையெல்லாம் சுசர்மனை எதிர்த்துச் செல்லும். அதன் பிறகு துரியோதனன் கௌரவப் படையுடன் எதிர்பாராதபடி விராட நகரத்தை வடக்கே தாக்குவதென்று தீர்மானித்தார்கள். சுசர்மன் விராடனுடைய தேசத்தின் தெற்கே இருந்த பசுக் கூட்டங்களைக் கவர்ந்து தோட்டங்களையும் வயல்களையும் பாழாக்கினான். இடையர்கள் ஓடிப்போய் விராடனிடம் முறையிட்டார்கள். விராடன் தன் மைத்துனன் கீசகன் இந்த ஆபத்துக் காலத்தில் இல்லையே என்று பரிதவித்தான். அச்சமயம் கங்கணன், அதாவது தர்மபுத்திரன், அரசனே, நீர் கவலைப்பட வேண்டாம். நான் சந்நியாசியாயிருந்தாலும் ஆயுதப் பயிற்சி பெற்றவன். நான் கவசம் பூண்டு ரதம் ஏறி உம்முடைய சத்துருக்களை துரத்தி விடுவேன். சமையற்காரனான மல்லனும் உமது குதிரைக்காரன் தாமக்ரந்தியும் மாடுகளை பார்த்து கொள்ளும் தந்திரிபாலனும் ரதங்கள் ஏறி நமக்கு துணையாக வர உத்தரவிடும். அவர்களும் வீரர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கெல்லாம் ரதங்களும் ஆயுதங்களும் தருவதற்கு உத்தரவு செய்வீராக என்றான். விராடன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவ்வாறே உத்தரவிட்டு தேர்கள் தயாராயின. அர்ஜுனனைத் தவிர மற்ற பாண்டவர்கள் நால்வரும் விராடனுடைய சேனையுடன் சுசர்மனை எதிர்க்கச் சென்றார்கள். சுசர்மனுடைய சேனைக்கும் விராடனுடைய சேனைக்கும் கடும் போர் நடந்தது. இருதரப்பிலும் பலர் மாண்டார்கள். சுசர்மன் தன் துணையாளர்களுடன் விராடனை எதிர்த்து அவனுடைய தேரை சூழ்ந்து கொண்டான். விராடன் தேரை விட்டு இறங்கி யுத்தம் செய்ய வேண்டியதாயிற்று. சுசர்மன் விராடனை உயிரோடு பிடித்து தன் தேரில் ஏற்றி வைத்து கொண்டு வெற்றியுடன் சென்றான். விராடன் இவ்வாறு பிடிபட்ட உடனேயே மத்ஸ்ய ராஜ்ய சைன்யம் தைரியம் இழந்து சிதறி ஓட ஆரம்பித்தது. அப்போது தர்மபுத்திரன் பீமனுக்கு உத்தரவிட்டான். இனி நீ சும்மா இருக்கலாகாது. விராடனை விடுவித்து சிதறி ஓடும் மத்திய சேனைக்கு தைரியம் உண்டாக்கி சுசர்மனை எதிர்க்க வேண்டுமென்றான். தர்மபுத்திரன் இவ்வாறு சொன்னதும் பீமன் ஒரு மரத்தை பிடுங்கப் போனான். யுதிஷ்டிரன் அதை தடுத்து, நீ உன் வழக்கப்படி மரத்தை எடுத்து சிம்மநாதம் செய்தாயானால் உன்னை கண்டு கொள்வார்கள். சாதாரண முறையில் தேரின் மேலிருந்து வில்லை எடுத்து யுத்தம் செய் என்றான். அவ்வாறே பீமன் தேரேறி எதிரிகளை தாக்கி விராடனை விடுவித்து சுசர்மனையும் சிறைப்படுத்தினான். பயந்தோடிய மத்திய தேசத்து சேனை மறுபடியும் ஒழுங்காக நின்று போர் புரிந்து சுசர்மனுடைய படையை வென்றது.
சுசர்மன் தோல்வியடைந்தான் என்கிற செய்தி நகரத்துக்கு எட்டியவுடன் ஊரெல்லாம் நகரத்தை அலங்கரித்து வெற்றியுடன் திரும்பி வரும் அரசனை எதிர்கொள்ளச் சென்றார்கள். இவ்வாறு விராட நகரம் அரசனை எதிர்நோக்கிக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று நகரத்துக்கு வடக்கில் இருக்கும் இடைச்சேரியிலுள்ள பசுக் கூட்டங்கள் துரியோதனனுடைய பெரும் சேனையால் பிடிக்கப்பட்டன. கௌரவ சேனை அட்டகாசம் செய்து கொண்டு லட்சக்கணக்கான பசுக்களை வளைத்து ஓட்டிச் சென்றது. மாட்டுக்காரர்களுடைய தலைவன் நகரத்துக்கு ஓடி வந்தான். விராடனுடைய குமாரன் உத்திரனைக் கண்டு முறையிட்டான். ராஜகுமாரனே, கௌரவர்கள் நம்முடைய பசுக்களை ஓட்டிக்கொண்டு போகிறார்கள். விராடராஜன் தெற்கே திரிகர்த்தர்களை எதிர்த்துச் சென்று விட்டார். எங்களுக்கு யாரும் பாதுகாப்பு இல்லாமல் தவிக்கிறோம். அரசனுக்குப் புத்திரனாகிய நீதான் வந்து பசுக்களை மீட்டுக் கொண்டு வர வேண்டும். குலத்தின் கௌரவத்தைக் காப்பாற்றுவாயாக. இவ்வாறு இடைச்சேரித் தலைவன் மகா ஜனங்களும் அந்தப்புர ஸ்திரீகளும் எதிரில் உத்தரனிடம் முறையிட்டபோது ராஜகுமாரனும் உற்சாகமடைந்தான். தேரை ஓட்டக்கூடிய ஒரு சாரதி இருந்தானானால் நான் ஒருவனாகச் சென்று பசுக்களைத் திரும்பக் கொண்டு வந்து சேருவேன். நான் போய் செய்யும் யுத்தத்தைக் கண்டு இவன் அர்ஜுனனோ என்று எல்லோரும் திகைப்பார் என்றான். இவ்வாறு உத்தரன் சொன்னபோது திரௌபதியானவள் அந்தப்புரத்தில் இருந்தாள். அவள் உத்திரை இருந்த இடத்திற்கு ஓடிச் சென்று, ராஜகுமாரியே! தேசத்துக்கு ஆபத்து நேரிட்டிருக்கிறது. கௌரவப்படை வடக்கே நகரத்தைத் தாக்கி வருவதாகவும் மத்திய தேசத்துப் பசுக்கள் பிடிபட்டதாகவும் கோபாலர்கள் இளவரசரிடம் ஓடிவந்து முறையிடுகிறார்கள். உத்தரனுக்குச் சாரதி வேண்டும். அதனால் வேலை தடைப்பட்டிருக்கிறது. பிருங்கன்னளை பிருங்கன்னளை அர்ஜுனனுக்கு சாரத்யம் செய்திருக்கிறாள். நான் பாண்டவர்களுடைய அந்தப்புரத்தில் வேலையில் இருந்தபோது இதைப் பற்றிக் கேள்விப்பட்டிருக்கிறேன். பிருகன்னளையே அர்ஜுனனிடம் வில்வித்தை பயின்றிருக்கிறாள் என்பது எனக்குத் தெரியும். அவளை நீ உடனே உத்தரனுக்குச் சாரதியாகப் போகக் கட்டளையிட வேண்டுமென்றாள். உத்திரை தன் சகோதரனிடம் சென்றாள். தேரோட்டுவதில் பிருகன்னளை பெரிய சாமர்த்தியசாலி என்று தெரிய வருகிறது. அவளை அழைத்துக் கொண்டு போய் நீ ஊரைக் காப்பாற்று. இந்த பிருகன்னளை பாண்டவ வீரர்களான அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்திருக்கிறாளாம். நம்முடைய சைந்தரி சொல்லுகிறாள் என்றாள். சரி என்று உத்தரன் சொன்னவுடன் உத்திரை நடன சாலைக்கு ஓடிப்போய் அர்ஜுனனாகிய பிருகன்னளையை அழைத்து விஷயத்தை தெரியப்படுத்தினாள். பிருகன்னளையே, பிருகன்னளையே, என் பிதாவினுடைய தனத்தையும் பசுக்களையும் கௌரவர்கள் கவர்ந்து கொண்டு போகிறார்கள். அரசன் நகரத்தில் இல்லாத போது சமயம் பார்த்து இந்த துஷ்டர்கள் வந்திருக்கிறார்கள். நீ அர்ஜுனனுக்கு ரதம் ஓட்டியிருக்கிறதென்றும் யுத்த பயிற்சி பெற்றிருக்கிறாய் என்றும் சைந்திரியா சொல்லுகிறாள். ராஜகுமாரனுக்கு நீ சாரதியாகச் செல்ல வேண்டுமென்று வேண்டினாள். அர்ஜுனன் கொஞ்சம் நேரம் தயங்குவது போல் காட்டிக் கொண்டான். பிறகு ஒப்புக் கொண்டான். கவசத்தைப் பெற்றுக் கொண்டு யாதொன்றும் தெரியாதது போல தலைகீழாக அணிந்து கொள்ளப் போனான். அந்தப்புரத்திலிருந்த ஸ்திரீகள் அதைக் கண்டு சிரித்தார்கள். இவ்வாறு கொஞ்ச நேரம் வேடிக்கை செய்த பிறகு பிருகன்னளை குதிரைகளைப் பிடித்து தேரில் பூட்டும்போது தேர்ச்சி பெற்ற சாரதியைப் போலவே தோன்றினாள். கடிவாளம் பிடித்து குதிரைகளை நன்றாகவே ஓட்டினாள். உத்தரனும் ஏறி சிம்மக்கொடி பறக்க ரதம் சென்றது. ராஜகுமாரன் வெற்றி பெறுவான். எதிரிகள் அணிந்திருக்கும் வஸ்திரங்களைப் பறித்துக் கொண்டு வந்து வெற்றிப் பரிசாக உங்களுக்கு எல்லாம் தருவான் என்று பிருகன்னளை ஸ்திரீகளுக்குச் சொல்லியபோது அந்தப்புரப் பெண்கள் எல்லோரும் ஜெயகோஷம் செய்தார்கள். அடுத்த தலைப்பு உத்திரன். அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.